ஓம் நமச்சிவாய. நாம் சென்னையில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலம் சென்னையிலேயே அமைந்திருக்கின்ற அண்ணாமலையார் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயம் எங்கிருக்கின்றது? சென்னை சென்ட்ரலிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்கின்ற யானைக்கவுனி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி எதிரே இருக்கின்ற அண்ணா பிள்ளை தெரு வழியாக சென்றால் வலதுபுறம் இருக்கின்றது இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் அண்ணாமலையார், தாயார் உண்ணாமுலை அம்மன். காசியிலிருந்து எடுத்து வரப்பட்ட பானலிங்கம் இங்கு அமைக்கப்பட்டிருப்பதும், இங்கு முருகன் மயில் மீது இருக்க வள்ளி தெய்வானை இருவரும் யானை மீது வீற்றிருப்பதும் மிகவும் சிறப்பான விஷயமாகும். இந்த ஆலயத்தில் பிரகாரத்தில் விஸ்வநாதர், விஷாலாட்சி நாயகி, துர்க்கை, விஜய கணபதி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன், வராகி, பைரவர், மகிஷாசுரமர்தினி, அனுமன் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. சரி, இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? மணப்பேறு, மகப்பேறு, செல்வம், கல்வி, பணி போன்றவை நிறைவேற இங்கு பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள் பக்தர்கள். நேர்த்திக்கடனாக இங்கே இருக்கின்ற சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? திருவண்ணாமலை போலவே இங்கும் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகின்றது. இது சிவன் கோயிலாக இருந்தாலும் சைவ வைணவ பேதம் இல்லாமல் சீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு இங்கு தனி சன்னதி அமைந்திருக்கின்றது. இந்த தலத்தின் தல வரலாறு தான் என்ன? சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த பகுதியில் ஒரு சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரின் தீவிர பக்தரான இவர் ஆண்டுதோறும் திருவண்ணாமலைக்கு சென்று திருக்கார்த்திகை தீபம் தரிசனம் செய்வார். வயதான காலத்தில் இவரால் திருவண்ணாமலை செல்ல முடியாமல் மிகவும் கஷ்டமான காலம் வந்தது. ஆகையால் அங்கு அவர் செல்ல முடியாமல் போனது. வருந்தி கண்ணீர் விட்டு அழுதபோது சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக இவருக்கு காட்சி கொடுத்து அசரீரியாக உனக்கு கிடைக்கும் லிங்கத்தை வைத்து இங்கு கோவில் கட்டி வழிபாடு செய், என்று அசரீரி ஒலித்தது. திருவண்ணாமலையில் வழிபட்ட பலன் இங்கும் கிடைக்கும் என்றும் கூறியது. இதன் அடிப்படையில் அந்த பெரியவர் தனக்கு நண்பர் மூலம் காசியிலிருந்து கிடைத்த பானலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அண்ணாமலையாராக நினைத்து வழிபாடு செய்து வந்தார். அப்போது முதல் இந்த கோவிலின் மேலேயும் திருக்கார்த்திகை தினத்தன்று திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வருகின்றது. பக்தர்கள் சிவனை ஜோதி சுரூபமாக வழிபாடு செய்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் கார்த்திகை தீப திருவிழா, வைகுண்ட ஏகாதசி, கந்த சஷ்டி, நவராத்திரி போன்ற பண்டிகைகள் மிகச் சிறப்பாக கொண்டாடுகின்ற கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். இத்தோடு இந்த ஆலயத்தை பற்றிய குறிப்புகளை எல்லாம் முடித்துக்கொண்டு நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.